கடந்த நான்கு ஆண்டுகளில் கூட்டுறவுத்துறை வாயிலாக அறுபத்தி ஆறு லட்சத்து இருபத்தி நான்காயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து விவசாயிகளுக்கு ரூபாய் ஐம்பத்தி மூணாயிரத்தி முன்னூத்தி நாற்பது புள்ளி அறுபது கோடி பயிர்க்கடன் வழங்கப்பட்டுள்ளது அதாவது கடந்த நான்கு ஆண்டுகளில் கூட்டுறவுத்துறை வாயிலாக அறுபத்தி ஆறு லட்சத்து இருபத்தி நான்காயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து விவசாயிகளுக்கு பயிர்கடன் ரூபாய் ஐம்பத்தி மூணாயிரத்தி முன்னூத்தி நாற்பது புள்ளி அறுபது கோடியாக வழங்கப்பட்டுள்ளதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது இது தொடர்பாக வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டில் சென்னை மாகாண கூட்டுறவு சங்கம் சட்டம் ஏற்படுத்தப்பட்டு கூட்டுறவு இயக்கத்தின் வளர்ச்சிக்கு வழிவகுக்கப்பட்டது கூட்டுறவு சங்கங்களில் முக்கிய பணி பொதுமக்களுக்கும் தொழில் அமைக்கும் கடன் வழங்கி வழிவகுப்பதே ஆகும் கடன்களால் மக்கள் சிரமப்பட நேரும் இக்காலங்களில் கடன்களை ரத்து செய்தும் உதவுகிறது அரசு நகை கடன்களை தள்ளுபடி செய்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தலுக்கு முன் தேர்தல் அறிக்கையில் கூறியபடி கூட்டுறவு நிறுவனங்களில் ஒரு குடும்ப ஒரு குடும்பத்தில் ஐந்து பவுனுக்கு உட்பட்டு நகை கடன் பெற்று முப்பத்தி ஒன்னு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு வரை நிலுவையில் இருந்த நகை கடன் தொகை ஏறத்தாழ ஆறாயிரம் கோடி தள்ளுபடி செய்து ஆணையிட்டார் அதன்படி புள்ளி எழுபது லட்சம் பணியாளர்களுக்கு ரூபாய் நாலு புள்ளி தொள்ளாயிரத்தி நான்கு கோடி அளவிற்கு தள்ளுபடி சான்றிதழ் அடமானம் வைத்த நகைகளும் திருப்பி வழங்கப்பட்டுள்ளது கூட்டுறவு நிறுவனங்களின் மூலம் வழங்கப்பட்ட மகளிர் சுய உதவி குழு கடன்கள் முப்பத்தி ஒ இருபத்தி ஒன்னு அன்று நிலுவையில் இருந்த கடன் தொகை ரூபாய் ரெண்டு லட்சத்து நூத்தி பதினெட்டு புள்ளி எண்பது கோடி தள்ளுபடி செய்யப்பட்டு ஒன் ஒரு லட்சத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு மகளிர் சுய உதவி குழுக்களை சார்ந்த பத்தாய பத்து லட்சத்து ஐம்பத்தி ஆறாயிரத்தி எட்நூத்தி பதினாறு மகளிர் பயன்பெற்றுள்ளனர் மகளிர் சுய உதவிக்குழுக்களுக்கான கடன் உச்சவரம்பு ரூபாய் இருபது லட்சம் என்பதை ரூபாய் முப்பது லட்சமாக உயர்த்தி ஒரு லட்சத்து தொண்ணா தொண்ணூறாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது சுய உதவிக்குழுக்களுக்கு ரூபாய் பத் பத்தாயிரத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு புள்ளி ஜூரை ஜீரோ ஏழு கோடி கடன் வழங்கப்பட்டுள்ளது பயிர்க்கடன்களை பொறுத்த வரைக்கும் பயிர்க்கடன்களை உரிய கெடு தேதிக்குள் திரும்பி செலுத்தும் விவசாயிகளுக்கு வட்டியில்லா பயிர்க்கடன்களாக அறுபத்தி ஆறாயிரத்தி இருபத்தி அறுபத்தி ஆறு லட்சத்தி இருபத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து விவசாயிகளுக்கு ரூபாய் ஐம்பத்தி மூணாயிரத்தி முன்னூத்தி நாற்பது புள்ளி அறுபது கோடி வழங்கப்பட்டுள்ளது உழவர் கடன் அட்டை திட்டத்தின் கீழ் கால்நடை வளர்ப்பு மற்றும் அவை சார்ந்த தொழில்களுக்கான நடைமுறை மூலதன கடன் மு க ஸ்டாலின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் கால்நடை வளர்ப்பு மற்றும் அவை சார்ந்த இதர பணிகளுக்கு பராமரிப்பு கடன் வழங்கும் திட்டத்தை அறிமுகப்படுத்தினார் அதே போல பதினோரு லட்சத்து எண்பத்தி எட்டாயிரத்தி நானூத்தி நாற்பது விவசாயிகளுக்கு கால்நடை வளர்ப்பு மற்றும் அதன் தொடர்புடைய பணிகளுக்காக ரூபாய் ஆறு லட்சம் ஆறாயிரத்தி முன்னூத்தி எழுவத்தி ரெண்டு ரெண்டு புள்ளி ஜீரோ கோடி கடன் வழங்கியுள்ளது திராவிட மாடல் அரசு ஆண்டிற்கு ஐந்து சதவீத வட்டி விகிதத்தில் பத்தொன்பதாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி எட்டு கைம்பெண்கள் மற்றும் கணவனால் கைவிடப்பட்ட பெண்களுக்கு ரூபாய் அறுபத்தி மூணு புள்ளி இருபத்தி ரெண்டு கோடி கடன் வழங்கப்பட்டுள்ளது மாற்றுத்திறனாளிகளை சுயசார்புடையவர்களாக மாற்றவும் நிதி சுதந்திரத்தை வளர்க்கவும் நாற்பத்தி ஏழாயிரத்து இருநூத்தி இருபத்தி நாளிகளுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு ரூபாய் இருநூத்தி புள்ளி தொண்ணூத்தி கோடி கடன் வழங்கப்பட்டுள்ளது சமூக நீதியை மேம்படுத்தும் வண்ணம் பதினாயிரத்து பணிபுரியும் பெண்களுக்கு ரூபாய் நானூத்தி கோடியும் நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி ரூபாய் இருநூத்தி கோடியும் கடன்கள் வழங்கப்பட்டுள்ளது நாட்டுப்புற கலைகளை வாழ்வாதாரமாக கொண்டு தொழில் கலைஞர்களுக்கு நலிவடையாமல் காத்திட கலைஞர்களின் சமூக பொருளாதார நிதி நிலைமையை மேம்படுத்தும் வண்ணம் இதுவரை நான்காயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி நாலு நாட்டுப்புற கலைஞர்களுக்கு ரூபாய் பதினெட்டு புள்ளி எண்பது கோடி அளவிலான கடன்கள் வழங்கப்பட்டுள்ளன பட்டியல் வகுப்பினர் பட்டியல் பழங்குடியின தொழில் முனைவோரின் பொருளாதார வளர்ச்சியை மேம்படுத்துவதற்காக அண்ணல் அம்பேத்கர் வணிக முன்னோடி திட்டம் என்றும் சிறப்பு திட்டத்தை ஒன்னு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் நடைமுறைப்படுத்தினர் இந்த திட்டத்தின் கீழ் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகளின் மூலம் ரூபாய் ஐம்பத்தி ரெண்டு புள்ளி முப்பத்தி நாலு கோடி கடன் உதவியுடன் துப்புரவு பணியாளர்களையும் தொழில் முனைவோராக்கும் வகையில் கொள்முதல் செய்யப்பட்ட கழிவுநீர் அகற்றும் வாகனங்களை எண்பத்தி ஆறு துப்புரவு பணியாளர்களுக்கு ஆறு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சென்னையில் நடந்த விழாவில் வழங்கி பாராட்டினார் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்கள் மூலம் வாடகைக்கு விடப்படும் வேளாண் இயந்திரங்களை கூட்டுறவு துறையில் கா வாடகை செயலி வேளாண் துறையின் உழவர் செயலி ஆகியவற்றிலும் நேரிலும் முன்பதிவு செய்து கொண்டு ஏறத்தாழ இரண்டு லட்சம் விவசாயிகள் பயனடைந்துள்ளனர் வேளாண்மை உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு விற்பனை சங்கங்கள் ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி ரெண்டு புள்ளி ஐம்பத்தி ரெண்டு கோடி அளவிற்கு தானிய கடன்களும் அதேபோல் ரூபாய் இரண்டாயிரத்தி எண்பத்தி ஒன்பது புள்ளி தொண்ணூறு கோடி அளவிற்கும் நகை கடன்களும் வழங்கியுள்ளன இச்சங்கங்கள் ரூபாய் பத்து புள்ளி இருநூத்தி எண்பத்தி மூணு புள்ளி இருபத்தி ஒரு கோடி அளவிற்கு வணிகமும் செய்துள்ளது கூட்டுறவு தொழில் பயிற்சி நிலைய மாணவர்களின் கல்வி கட்டணம் தள்ளுபடி கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை ஆகிய இரு கூட்டுறவு தொழில் பயிற்சி நிலையங்களிலும் பயிலும் ஏழை எளிய மாணவர்களுக்கான பயிற்சி கட்டணங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு ஆகிய ஆண்டுகளுக்குள்ளது ஆத்தூரில் கூட்டுறவு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் தொகுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் கல்வியாண்டில் இருபாலரும் பயிலக்கூடிய ஒரு புதிய கூட்டுறவு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி ரெண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று தொடங்கப்பட்டு ஐந்து பிரிவுகளில் இருநூத்தி இருபத்தி மூணு மாணவர்களும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மாணவர்களும் சேர்க்கப்பட்டு வருகிறார்கள் அதே போல பணியாளர்கள் நியமனத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் கூட்டுறவு நிறுவனங்களில் கட்டுப்பாட்டில் உள்ள நியாய விலை கடைகளில் ஐநூத்தி எழுபத்தி நாற்பத்தி எட்டு ஐயாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி எட்டு விற்பனையாளர்கள் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒரு கட்டுநர்கள் என மொத்தம் ஆறாயிரத்தி எழுநூத்தி அறு இருபத்தி ஒன்பது பணியாளர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் கூட்டுறவு சங்கங்களில் இரண்டாயிரத்தி நானூத்தி மூணு உதவியாளர் பணியிடங்கள் நிரப்பப்பட்டுள்ளன இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இரண்டாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஏழு விற்பனையாளர்கள் மற்றும் எட்நூத்தி இருபத்தி ஆறு கூட்டுநர் பணியிடங்களை நிரப்புவதற்காக ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அறிவிப்பு வெளியிடப்பட்ட து விற்பனையாளர் பணியிடத்திற்கு ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி முன்னூத்தி ஆறு விண்ணப்பதாரர்களும் கட்டுநர் பணியிடத்திற்கு ஐ முப்பத்தி ஐந்தாயிரத்து நானூற்றி இருபத்தி ஒரு விண்ணப்பங்களும் பெறப்பட்டு சென்னையை தவிர முப்பத்தி ஏழு மாவட்டங்களில் விண்ணப்பதாரர்கள் நேர்முக தேர்வுகள் நிறைவடைந்துள்ளன இதுவரை ஒன்பதாயிரத்தி நூற்றி முப்பத்தி ரெண்டு காலி பணியிடங்கள் நிரப்பப்பட்டும் மூவாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி மூணு காலி பணியினங்கள் நிரப்புவதற்கும் தொடர்புடைய மாவட்டம் ஆள் சேர்ப்பு நிலையங்கள் மூலம் நடவடிக்கை மேற்கொள்ள பட்டு வருகிறது புதிய கூட்டுறவு மருந்தகங்கள் நிரப்பட அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு சட்டப்பேரவை அறிவிப்பின்படி தமிழ்நாடு முதல்வரால் மாநிலம் முழுவதும் ஒரே விதமான வண்ணம் மற்றும் தனித்துவமான பெயர் பலகைகளுடன் எழுவது புதிய மாதிரி கூட்டுறவு மருந்தகங்கள் பதினாறு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு அன்று திறந்து வைக்கப்பட்டு ரூபாய் முப்பத்தி ஒன்பது புள்ளி எண்பத்தி ஏழு கோடி மருந்துகள் விற்பனை செய்யப்பட்டுள்ளன கூட்டுறவு துறையின் சிறப்பான செயல்பாடுகளுக்கு ஒன்றிய அரசின் விருதுகளான டெல்லியில் நடந்த கிடங்கு மேம்பாடு ஒழுங்குமுறை ஆணைய விழாவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மற்றும் இருபத்தி மூணு ஆகிய இரு ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் அதிக எண்ணிக்கையிலான கூட்டுறவு சங்கங்களின் கிடங்குகளை கிடங்கு மேம்பாடு ஒழுங்குமுறை ஆணையத்தில் பதிவு செய்ததை பாராட்டி இந்திய அரசின் கிடங்கு மேம்பாட்டு ஒழுங்குமுறை ஆணையத்தால் தமிழ்நாடு அரசுக்கு விருது வழங்கப்பட்டுள்ளது மாநில கூட்டுறவு வங்கிகளில் தேசிய இணையம் தமிழ்நாட்டின் கூட்டுறவு வங்கிகளில் சிறப்பான நிர்வாகத்தை பாராட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஐந்து ஐந்து விருதுகள் வழங்கியது முதல்வர் மு க ஸ்டாலினின் எல்லோருக்கும் எல்லாம் என்னும் திராவிட மாடல் அரசின் கொள்கைப்படி கூட்டுறவு அமைப்புகள் தமிழ்நாட்டில் சிறப்பாக செயல்படுகின்றன ஒவ்வொரு குடும்பத்திற்கும் தேவையான உணவு பாதுகாப்பை உறுதி செய்கின்றன விவசாயிகளுக்கு தேவையான பயிர்க்கடன்கள் முழு முதலான இடுபொருட்களை வழங்கி அவர்களின் உற்பத்தி பொருட்களுக்கு நியாயமான விலைக்கு கிடைப்பதையும் உறுதி செய்து ஒன்றிய அரசின் பாராட்டுகளையும் விருதுகளையும் பெற்று கூட்டுறவுத்துறை மூலம் தமிழ்நாடு இந்திய திருநாட்டில் உயர்ந்து சிறந்து விளங்குகிறது இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது